இப்போ மூட்டு வலி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலமோ, வீடியோஸ் மூலமோ, யூடியூப் மூலியமோ எல்லாருக்கும் வந்து இந்த பிளாஸ்மா இன்ஜெக்ஷனுங்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குது. பிளாஸ்மானா பிஆர்பி, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா அப்படிங்கிறது. அது வந்து யாருக்கு போடலாம், யாருக்கு போடக்கூடாதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல வந்து யங் ஏஜில் இருக்கவங்களோ, லேசான மூட்டு தேய்வு, நமக்கு சின்ன சின்ன கார்ட்லேஜ் டேமேஜ், அந்த குருத்தெலும்பு டேமேஜ் இருக்கவங்களுக்கு வந்து அந்த பிஆர்பின்னு சொல்லக்கூடிய ஊசி போய் உள்ள உள்ள அந்த செல்களை எல்லாம் வந்து ரீஜென்ரேட் பண்ணி நமக்கு வந்து மூட்டு தேய்மானத்தை மேற்கொண்டு பரவாமையோ நம்ம வலி குறைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பிஆர்பி யூஸ்ஃபுல். இதே இது என்ன செய்யக்கூடாதுன்னா, அதிகமாக மூட்டு தேஞ்சவங்க இருக்காங்க, ரொம்ப தேஞ்சு போய் நடக்கவே முடியாத ஒரு ஸ்டேஜ், எலும்பெல்லாம் ஒன்றோட ஒன்று உரசக்கூடிய ஸ்டேஜ், அப்படி இருக்கவங்களும் நாங்கள் பிஆர்பி போடலாமா டாக்டர், பிளாஸ்மா போடலாமான்னா போடலாம், தப்பு இல்லை. ஆனால் அதனால நமக்கு பயன் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அந்த கிரேட் ஃபோர் இருக்கக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்கெல்லாம் பிஆர்பி இன்ஜெக்ஷன் வந்து போடுறது வந்து தேவையில்லாத, அவசியம் இல்லாத, பிரயோஜனம் இல்லாத ட்ரீட்மெண்ட். ஆனால் அதே இது வந்து ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபங்க்ஷனல் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நடக்கலாம், வலி இல்லாமல் இருக்கலாம், கால் வளைவு நேராகும். ஸோ இந்த மாதிரி உள்ள பெனிஃபிட்ஸை வந்து பிஆர்பி வந்து கொடுக்க முடியாது. ஸோ ஏர்லி ஸ்டேஜ் லேசான பிரச்சனைனா P R P plasma useful. Late stage அதிகமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆப்ரேஷன் யூஸ்ஃபுல்.